வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே சத்தான திணை அரிசி லட்டு எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு திணை அரிசி எடுத்திருக்கேன். மூணு முறை நல்லா கழுவி சுத்தம் செய்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். அரை மணி நேரம் கழித்து நல்லா தண்ணியை இருத்துட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்துக்கணும். ஓரளவுக்கு ஈரப்பதமாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ அதை கடாயில் சேர்த்துட்டு பொறுமையாக வறுத்து எடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தீங்க அப்படின்னா நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். சலிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு வெள்ளை கரைச்சல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் எந்த கடாயில் செய்கிறீங்களோ அதில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்சிருக்க மாவை சேர்த்துட்டு ஒரு மூணு ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறினீங்க அப்படின்னா திக்காயிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு டீஸ்பூன் நெய்யில் முந்திரியை வறுத்து நெய்யோட மாவில் சேர்த்துடணும். நல்லா ஆறுனதும் கையில் நெய் அப்ளை பண்ணிட்டு லட்டு பிடிக்க ஆரம்பிக்கணும். அவ்வளோதான், ரொம்பவே சத்தான திணை லட்டு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.